தமிழ்நாட்டிற்கு வந்து தமிழ்நாட்டு மக்களை, தமிழக மக்களை, தமிழர்களை கொச்சைப்படுத்தி இழிவுபடுத்தி சென்றிருக்கிறார் நம்முடைய இந்திய பிரதமர் நரேந்திர தாமோதரதாஸ் மோடி அவர்கள். நான் உள்ளபடியே ஒரு இந்திய குடிமகனாக, தமிழ்நாட்டை சேர்ந்தவனாக, ஒரு தமிழனாக உள்ளபடியே பிரதமரினுடைய இந்த பேச்சுக்கு என்னுடைய வன்மையான கண்டனங்களை முதலில் பதிவு செய்கிறேன். ஒவ்வொரு தமிழனுக்கும் இது வந்து கோபம் வர வேண்டிய விஷயம். நீங்க திமுக அதிமுகன்னு பிரித்து பார்க்காதீர்கள். நீங்க வந்து காங்கிரஸ் பாஜகன்னு பார்க்காதீங்க. நீங்க வந்து கம்யூனிஸ்ட், விசிக, நாம் தமிழர், இந்த இந்த பிரச்சனைக்குள்ள போகாதீங்க. தவெக இதெல்லாம் இல்ல, இது தமிழ்நாட்டோட பிரச்சனை. இன்னைக்கு பிரதமர் பேசியிருக்கக்கூடிய பேச்சு என்பது ஒட்டுமொத்த தமிழர்களையும் கொச்சைப்படுத்தக்கூடிய ஒரு வாதம் அப்படிங்கறத நான் ஆணித்தரமா சொல்லி அதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன் என்று சொல்லிட்டு என்ன பேசினார் பிரதமர்? ஏன் இப்படி பேசுகிறார்? தமிழ்ல தமிழ்நாட்டுக்குள்ள வந்து தமிழர்களை கொச்சைப்படுத்தக்கூடிய தைரியம் அவருக்கு எங்கிருந்து வந்தது? இந்த கேள்விகளுக்கு விடை தேடுகிறது இந்த வீடியோ. வீடியோக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், Senthil Vel வீச்சு. தமிழ் கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டுக்கொண்டு இன்னைக்கு வீடியோக்குள்ள போறேன். என்ன சொல்றாரு? தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை கேட்கிறார். யாரு? தமிழ்நாட்டு முதலமைச்சர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள். தமிழ்நாட்டிற்கு நீங்கள் தர வேண்டிய நிதியை கொடுங்க, பள்ளி கல்வித்துறைக்கு ஒதுக்க வேண்டிய நிதி என்னாச்சு, நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்திற்கு வர வேண்டிய நிதியை அப்படியே நிறுத்தி வச்சிருக்கிறீங்க, ஏன் இப்படி பண்றீங்க, நீங்க தர வேண்டிய நிதியை கொடுங்க, எங்களுக்கு ஜிஎஸ்டி நிலுவையில வர வேண்டிய நிதியை கொடுங்க, எங்களுக்கு தர வேண்டிய பங்கை தராம இருந்தா நாங்க எப்படி இந்த தமிழ்நாட்டை வளர்ச்சி பாதைக்கு இட்டு செல்வதுன்னு கேட்கிறார். அதுக்கு மோடி ஐயா என்ன சொல்றாரு தெரியுங்களா? என்ன சொல்றாரு தெரியுமா? எவ்வளவு கொடுத்தாலும் பத்தாது, அழுது கொண்டே இருக்கிறார்கள் சிலர். அழுறாங்க, அழுதுகிட்டே இருக்கட்டும், எப்பா பாரு அழுறாங்க. யார் சார் அழுறா? யார் அழுறா? தமிழ்நாட்டு உரிமைகளை கேட்பது உங்களுக்கு அழுகுரலாக தெரிகிறதா? ஏன் நாங்க யார் வீட்டு காசை கேட்டோம்? உங்க பரம்பரை சொத்தை கேட்டோமா? மோடி அவர்களே, நாங்க உங்க பரம்பரை சொத்துல ஏதாவது பங்கு கேட்டோமா? நரேந்திர தாமோதரதாஸ் மோடி அவர்களே, நாங்கள் கேட்பது எங்களுடைய உரிமை. அப்ப நான் என்ன சொல்றேன், எங்க கிட்ட வாங்கும் போது மட்டும் நீங்க ஏன் வாங்குறீங்க? இனிச்சு இனிச்சு சிரிக்க சிரிக்க வாங்குறீங்களே, எதுக்கு? எதுக்கு எங்க கிட்ட வாங்கும் போது இனிக்குது, எங்க பங்கு திருப்பி கேட்டா நாங்க அழுறோமா? இன்னைக்கு ராமேஸ்வரத்துல பேசுறாருங்க மோடி, அழுகிறார்கள் சிலர், அழுது கொண்டே இருக்கிறார்கள், அவர்கள் அழுது கொண்டே இருக்கட்டும்ங்கிறாரு. எவ்வளவு ஆணவ பேச்சு இது! நம்முடைய உரிமைகளை கேட்பது அழுவதா? நான் என்ன கேட்கிறேன், நீங்க குஜராத் முதலமைச்சரா இருக்கும்போது ஏன் அப்ப ஒப்பாரி வச்சீங்க? எதுக்கு அழுதீங்க? நீங்க வச்சதுக்கு பேர் என்ன? ஒப்பாரியா அழுகை? அதுக்கு என்னன்னு சொல்றது? இதோ நான் டேட்டோட தர்றேன், ஆதாரத்தோட. உங்களுடைய ட்விட்டர் பேஜ்ல நீங்க போட்டிருக்கீங்களே, டிசம்பர் பதினொன்னாம் தேதி ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு டிசம்பர் பதினோராம் தேதி காலை பதினோரு மணி ஒரு நிமிடத்திற்கு நீங்க பதிவேற்ற ட்வீட் என்ன போட்டிருக்கீங்க? Is Gujarat a beggar state? Gujarat என்ன பிச்சைக்கார மாநிலமா? Are we beggars? நாங்கள் என்ன பிச்சைக்காரர்களா? Are we living at Delhi's mercy? டெல்லியினுடைய கருணையில் நாங்கள் உயிர் வாழ வேண்டுமா அப்படின்னு நீங்க கொந்தளிக்கிறீங்க. அன்னைக்கு இனி அது இதுக்கு பேர் என்ன? ஒப்பாரியா, அழுகையா, கண்ணீரா, அவலக்குரலா, அபயக்குரலா? இதெல்லாம் எப்படி எடுத்துக்கிறது?
அப்ப உங்களுக்கு நான் என்ன சொல்றேன், நீங்க குஜராத் முதலமைச்சரா இருக்கின்ற பொழுது ஒன்றிய அரசு நோக்கி கேட்டீங்க. ட்வீட்ல உங்களுக்கு நம்பிக்கை இருக்காது, வீடியோ ஆதாரமே இருக்குதுங்க, வீடியோ ஆதாரம் இருக்குது. இது அவருடைய ட்வீட், வீடியோ பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காரு தெரியுமா? அறுபதாயிரம் கோடி, எவ்வளவுங்க? அறுபதாயிரம் கோடியை வந்து யார் வாங்கிட்டு போயிடுறா? நாம வந்து குஜராத் அரசு வந்து யாருக்கு கொடுக்குறாங்க? ஒன்றிய அரசு கொடுக்குறாங்க. அன்னைக்கு இருந்த காங்கிரஸ் அரசுக்கு அறுபதாயிரம் கோடி கொடுக்கிறோம். ஆனால் ஒன்றிய அரசு நமக்கு என்ன திருப்பி தருகிறது அன்னைக்கு? அது அதுக்கு பேர் என்ன? அதுக்கு பேர் அழுகை இல்லாம என்னது? அப்ப நீங்க வந்து குஜராத் முதலமைச்சராக இருக்கின்ற பொழுது ஒரு நியாயம். இந்திய பிரதமர் ஆயிட்டா தமிழ்நாட்டை வஞ்சிப்பீங்க. தமிழ்நாடு முதலமைச்சர் இங்க இருந்து கடிதம் எழுதுகிறார், ரைட்? கடிதம் எழுதுகிறார். அந்த கடிதத்துல தமிழ்ல கையெழுத்து போடல, ஆங்கிலத்துல கையெழுத்திட்டிருக்கிறார் அப்படின்னு. பிரச்சனை இதுவா? பிரச்சனை இதுவா? கடிதத்தில் அவர் என்ன கேட்டிருந்தார்? அதுக்கு பதில் இருக்கா உங்ககிட்ட? பதில் சொல்றதுக்கு உங்களுக்கு திராணி இருக்கிறதா? தெம்பு இருக்குதா? சொல்லுங்க தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட. தமிழ்நாட்டுக்கிட்ட வந்து இவ்வளவு வரி எங்களுக்கு வருது, தமிழ்நாடு இவ்வளவு நிதி கேக்குது, ஆனா நாங்க வந்து இவ்வளவு நிதியை கொடுக்கல, இவ்வளவுதான் கொடுக்குறோம், சொல்லுங்களேன் தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட. அது இல்லாம அவர் ஆங்கிலத்தில் கையெழுத்திட்டு இருக்கிறார். அப்ப இது என்னன்னா பிரச்சனையை மடை மாற்றுவது, திசை திருப்புவது. நான் என்ன கேட்கிறேன், சரி சார், உங்களுடைய உங்களுடைய அவ்வளவு உங்களுடைய மொழி பற்ற நினைச்சு நான் உருகிட்டேன் சார். உங்களுடைய மொழி பற்றுக்கு பாராட்டுகள், சல்யூட். மரியாதைக்குரிய நரேந்திர தாமோதரதாஸ் மோடி அவர்களே, உங்களுடைய தாய்மொழி என்ன? ஹிந்தியா? சமஸ்கிருதமா? இல்ல இல்ல, உங்க தாய்மொழி குஜராத்தி தானே. நீங்க குஜராத்தி மொழியில தான் நீங்க கையெழுத்திடுகிறீர்களா கோப்புகளில்? நீங்கள் குஜராத்தி மொழியில் தான் நீங்கள் பதவி பிரமாணம் எடுத்துக்கொண்டீர்களா? நீங்கள் குஜராத்தி மொழியில் தான் நீங்கள் வந்து பேசுகிறீர்களா? இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு வந்தீங்க சார், ஒண்ணு உங்க தாய்மொழி குஜராத்ல நீங்க பேசிருக்கணும், குஜராத்தி மொழியில பேசிருக்கணும், அல்லது தமிழ்நாட்டு தாய்மொழியான எங்களுடைய தாய்மொழியான தமிழ்ல உரையாடி இருக்கணும். இந்த ரெண்டும் இல்லைன்னா தமிழ்நாட்டுல அபிஷியல் லாங்குவேஜ் ஆங்கிலம், நீங்க ஆங்கிலத்துல பேசிருக்கணும். எதுக்கு ஹிந்தி? உங்க தாய்மொழியில பேசணும், அல்லது எங்க தாய்மொழியில பேசணும், அல்லது எங்களுடைய இணைப்பு மொழியாக இருக்கக்கூடிய ஆங்கிலத்தில் பேசணும். நீங்க எதுக்கு ஹிந்தியில பேசுனீங்க? எதுக்கு ஹிந்தி? அதுக்கு எதுக்கு ஒரு டிரான்ஸ்லேட்டர்? அப்ப நீங்க சார், உங்களுக்கு தாய்மொழி பற்றை விட எங்களுக்கு நிறைய இருக்குது. எங்களுக்கு வந்து தாய்மொழி பற்றை பற்றி தமிழ்நாட்டுக்காரருக்கு நீங்க கத்தே கொடுக்காதீங்கிறேன். நாங்க வந்து தமிழ்ல இப்ப நாளைக்கே சார், நாளைக்கு இப்ப முதலமைச்சருக்கு நான் நான் வந்து பணியோடு கோரிக்கை வைக்கிறேன் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு, நாளைக்கு ஒரு பத்து கடிதம் தமிழ்ல தமிழ்ல எழுதி தமிழ்லயே கையெழுத்து போட்டா அவர் நிதியை கொடுத்துறேங்கிறார்ல, தமிழ்ல கையெழுத்து எழுதி அனுப்புவோம், தமிழில் கையெழுத்திட்டு கடிதம் அனுப்புவோம். அடுத்த ஒரு வாரத்துல எங்களுக்கு தர வேண்டியெல்லாம் தந்துடணும். தந்துருவீங்களா? தருவீங்களான்னு கேக்குறேன். இப்ப இது யார ஊரை ஏமாத்துறதுக்கு இது என்ன வேலை? இப்ப உடனே சொல்ற ரயில்வே திட்டத்திற்கு நாங்கள் எவ்வளவு நிதி ஒதுக்கீடு சார். ரயில்வே திட்டம் வந்து நீங்க அது உங்க central government, union government sir. Railway திட்டத்துக்கு தமிழ் ரயில்வே திட்டத்துக்கு நீங்க எல்லாத்துக்கும் தான் நிதி ஒதுக்குறீங்க, இந்தியா முழுக்க நிதி ஒதுக்குறீங்க. தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கி இருக்கிறோம். இந்தியா முழுவதும் ரயில்வேல நீங்க இந்த கடந்த பத்து ஆண்டுகள்ல நடந்த விபத்து எவ்வளவு தெரியுமா? பத்து ஆண்டுகளில் மட்டும் எழுநூற்றி நாற்பத்தி எட்டு பேர் பலி. இதுவரைக்கும் இந்திய வரலாற்றில் இல்லாத அளவுக்கு நீங்க ரயில்வேக்கு நிதி ஒலி ஒதுக்கி நீங்க மேம்படுத்தின லட்சணம் என்னன்னு நாங்க பாத்துட்டு இருக்கோமே. எழுநூற்றி நாற்பத்தி எட்டு பேர் பலி பத்து ஆண்டுகள்ல.
ரயில்வேக்கு நீங்க என்ன நிதி ஒதுக்கி இருக்கிறீங்க? நாடாளுமன்ற மக்களவை உறுப்பினர் கனிமொழி அவர்கள் நாடாளுமன்றத்திலே கேள்வி எழுப்பினார்களே, ரயில்வே திட்டத்துக்கு நீங்க என்ன நிதி ஒதுக்கீடு செய்திருக்கிறீர்கள்? மற்ற வெஸ்டர்ன் ரயில்வேக்கு நீங்க எவ்வளவு ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறீங்க? வட மாநிலங்களுக்கு எவ்வளவு ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறீங்க? தமிழ்நாட்டுக்கு என்ன ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறீங்க என்று கேள்வி எழுப்பிய போது பதில் சொல்ல முடியாம தானே இருந்தாங்க உங்களுடைய அமைச்சர்கள். இப்ப தமிழ்நாட்டுக்குள்ள வந்து தமிழ் தமிழர்களை ஏமாற்றக்கூடிய இந்த போக்கு. இன்னைக்கு என்ன கேள்வி? நீங்க வந்து தொகுதி மறுவரையறை, தமிழ்நாட்டினுடைய மக்களவை தொகுதிகள் முப்பத்தி ஒன்பதிலிருந்து குறைய போகின்றன என்ற அபாயம் இருக்கிறது, இதை பற்றி பிரதமர் பேசுவாரா என்று முதலமைச்சர் நேரடியாக உங்களுக்கு இன்றைக்கு மதுரையிலிருந்து அவர் ஒரு கேள்வி எழுப்புகிறார். நீங்க பேசுனீங்களா சார் அதை பத்தி? தொகுதி மறுவரையறையில் தமிழ்நாடு பாதிக்கப்படாது உத்தரவாதம் கொடுத்தீங்களா நீங்க? நீட்டினால் எங்கள் பிள்ளைகள் மாண்டு மடிந்து கொண்டிருக்கிறார்கள். அரசு கல்லூரியில் எங்கள் வரிப்பணத்தில் எங்கள் மாநில அரசு எங்கள் மாநில மக்களுக்காக எங்கள் பிள்ளைகளுக்காக உருவாக்கிய கல்லூரியில் நீட் இல்லாம பன்னெண்டாம் வகுப்பின் அடிப்படையில் மருத்துவ மாணவர் சேர்க்கையை நடத்தணும் தான் சொல்றோம். நாங்க பிரைவேட் காலேஜுக்குலாம் கேட்கல. பிரைவேட் காலேஜுக்கு நீங்க எதை வேணாலும் வச்சுக்கோங்க, காசு இருக்கிறவங்க போய் படிச்சுட்டு போட்டோம், நீ நீட்டை போய் எதையோ வச்சுட்டு போ. எங்கள் பிள்ளைகளுக்குன்னு சொன்னா எங்க பிள்ளைங்க தலையில கொண்டு வந்து நீட்டை திணிச்சு பிள்ளைங்க செத்து மாண்டு மடித்து கொண்டிருக்கிறார்களே, அதை பத்தி பேசுனீங்களா? எதை பத்தி நீங்க பேசிருக்கீங்க? இன்னைக்கு எதை பத்தி பேசணும்? நீங்க வந்து நீங்க வந்து இலங்கை கிரிக்கெட் அணியை கிரிக்கெட் அணியோடு விளையாடிய வீரர்களை பார்த்து அளவலாகுகிறீர்கள். இப்பவும் இலங்கை ராணுவம் வந்து தமிழ்நாடு மீனவர்களை தாக்கி கொண்டிருக்கிறது, மீனவருடைய படகுகளை சேதப்படுத்திக் கொண்டிருக்கிறது. அதை பத்தி பேசுனீங்களா? என்ன நீங்க எதை பத்தி பேசிருக்கிறீங்க? தமிழ்நாட்டுக்கு வந்து நீங்க எதை பேசணும்? எதுவும் கிடையாது. அப்போ இது இது வந்து தொடர்ச்சியாக தமிழக மக்களை தமிழ்நாட்டு மக்களை கொச்சைப்படுத்தக்கூடிய செயலாக பாரதிய ஜனதா கட்சி இதை செய்து கொண்டிருக்கிறது என்பதை தமிழ்நாட்டு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்க வந்து உடனே என்ன செய்றீங்க? எல்லாத்துலயும் முறைகேடு, ஊழல். உங்களை விடவா ஏழரை லட்சம் கோடி ஊழலுக்கு இன்ன வரைக்கும் பதில் இல்லையே சார். நான் என்ன கேட்கிறேன், ஒரு மாநில அரசு ஊழல் ஊழல் ஊழல்ங்கிறீங்க, அப்புறம் நீங்க தானே சார் சொல்றீங்க தமிழ்நாடு தான் வளர்ச்சி அடைந்திருக்கிறது என்று. பொருளாதார வளர்ச்சியில் இந்தியாவில் அபார வளர்ச்சி பெற்று தமிழ்நாடு முன்னிலை மாநிலமாக வந்திருக்கிறது என்று நேற்று தானே உங்களுடைய திட்டக்குழுவினுடைய அறிக்கை வந்துச்சு. நேத்து வந்துச்சுல, நேத்து உங்க ஒன்றிய அரசுடைய அறிக்கை தானே வந்துச்சு. இதுவரை இல்லாத வளர்ச்சி தமிழ்நாடு சொன்னது யாரு? இப்போ ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்படுவதற்கு முன்பாக கொடுத்த அறிக்கையில தமிழ்நாடு தான் கல்வி, சுகாதாரம், தொழில் வளர்ச்சி உள்ளிட்டவற்றில் முன்னிலை மாநிலமாக இருக்கிறது சொன்னது யாரு? ஒன்றிய அரசுடைய ஆய்வறிக்கை தானே, நிதிநிலை ஆய்வறிக்கை தானே சார் சொல்லிச்சு. என்ன சார் அப்போ எல்லாத்தையும் முறைகேடாவே இருக்கு. ஒரு அரசு முற்றிலும் மோசமான அரசா இருந்தா எப்படி இதெல்லாம் முன்னேறி இருக்கும்? மந்திரவாதி வச்சு மந்திரம் போட்டீங்களா? தொழில் வளர்ச்சி இல்லாம இது நடந்துருமா?
அப்போ தமிழ்நாட்டை தொடர்ந்து கொச்சைப்படுத்தணும், தமிழ்நாட்டை வஞ்சிக்கணும், எங்களுக்கு நிதி கொடுக்க கூடாது. காரணம், நாங்க சண்டை போடுறோம். ஆரியத்தை விட திராவிடம் தான் தொன்மையான நாகரிகம் என்று நாங்கள் மீண்டும் மீண்டும் நிரூபிக்கிறோம். அந்த வைத்தறிச்சல் காண்டு. தமிழ்நாடு இது நல்லா படிக்கிற பையனுடைய பேனாவையும் பென்சிலையும் எடுத்து ஒளிச்சு வைக்கிற மாதிரியான ஒரு என்ன சொல்றது சிறுபிள்ளைத்தனமான ஒரு செயல்பாடு. எங்களுக்கு நிதியை தராம முடக்குவது என்பது, நிதி கொடுக்காட்டா நாங்க வந்து சோர்ந்து போயிருவோங்கிற எண்ணம். எங்க எங்க நிதியெல்லாம் எடுத்துட்டு போய் வட மாநிலங்களை கொட்டி தீக்குறீங்க. இதை கேட்டா ஐயோ பிரிவினைவாதம் பேசுகிறோம். அப்ப நீங்க குஜராத் முதலமைச்சராக இருக்கின்ற பொழுது பேசியது என்ன? அது என்ன வாதம்? பக்கவாதமா முடக்குவாதமா? அது என்ன வாதம் மரியாதைக்குரிய மோடி அவர்களே? அப்ப எல்லாரும் கேட்கிற அந்த கேள்வியை தான் நானும் கேட்க வேண்டியிருக்கு. உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி இல்லையா? தமிழர்கள் என்றால் இளிச்சவாயர்கள், ஏமாளிகள் உங்கள் பார்வையில. முன்னாடி உட்கார்ந்துட்டு பாரத் மாதா கி ஜெய்ன்னு ஒரு பத்து பேர் கத்திக்கிட்டு இருக்கீங்க. ஏ உங்களுக்கு சேத்தாண்ட அவமானப்படுத்துறாரு, உங்களுக்கு சேத்தான கூச்சப்படுத்துறாரு, உங்களுக்கு தமிழ்நாட்டின் மீது அக்கறை இல்லையா? உங்களுக்கு தமிழ்நாட்டு உணர்வுகளின் மீது உங்களுக்கு அக்கறை இல்லையா? தமிழ்நாட்டு நிதியை தானே தமிழ்நாடு முதலமைச்சர் கேட்கிறார். உணர்வு வேணும், ரோஷம் வேணும். வெளிநாட்டுக்கு போய் எனக்கு மோடி மீது ஆயிரம் விமர்சனம் உண்டு. நாளைக்கே வெளிநாட்டுல போய் யாரோ ஒருத்தர் மோடியை வந்து அவமரியாதை செய்வது போல ஒரு வெளிநாட்டுக்காரன் பேசிட்டான், அல்லது வெளிநாட்டுல வந்து மோடிக்கு ஒரு இழுக்கு ஏற்படுகிறது அப்படின்னா நான் முத ஆளா வந்து கண்டிப்பேன்ல. ஏன்? ஏன்னா எனக்கு பிடிக்குது பிடிக்கல விமர்சனம் இருக்குது, அது வேற. மோடி தானே எனக்கும் பிரதமர், அரசியலுக்கு அப்பாற்பட்டு அவர் தானே என்னோட பிரைம் மினிஸ்டர். வெளிநாட்டுல அவருக்கு ஒரு இழுக்கு என்றால் நம்ம சண்டை போடணும்ல. ஏய் அது எப்படா நீ அப்படி கேட்கலாம்? அதே தான் நான் கேட்கிறேன். கட்சிக்கு அப்பாற்பட்டு இந்தியாவுல தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரை நீங்க நிதி கேட்டா நீங்க கொச்சப்படுத்துற போக்கு ஆபத்தான, அபாயகரமானது. இன்னைக்கு எந்த பிரச்சனையும் அட்ரஸ் பண்ணல அவர், ஒரு பிரச்சனையும் அட்ரஸ் பண்ணல. எந்த பிரச்சனையும் அட்ரஸ் பண்ணாம அவர் வந்து கடந்து போகிறார். மாறாக இது வந்து என்ன சொல்றது, திசை திருப்பும் பாலிடிக்ஸ். நீங்க ஊடக விவாதங்களை கேளுங்களேன், ஊடக விவாதங்கள் நீங்க நடக்கும் பாருங்க, ஏழு மணில இருந்து நடக்கும் பாருங்க ஊடக விவாதங்கள். நீங்க ஒண்ணு கேட்டீங்கன்னா உங்களை அசர வைக்கிற மாதிரி பாஜக காரங்கள்லாம் வேற ஒரு வேற ஒரு பதில சொல்லுவாங்க. ஆமா, எல்லாரும் மகா புத்திசாலிகள் நினைப்பு. நீங்க ஒண்ணு கேளுங்க, அவங்க வேற ஒண்ணு சொல்லுவாங்க. ஏன்? ஏன்னா டேக் டைவர்சன் தான். அவங்ககிட்ட என்ன கிடையாது, பதிலே கிடையாது. அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் திசை திருப்பும் பாலிடிக்ஸ். அது அதை நீங்க வந்து ஊடக விவாதங்களை வரக்கூடிய செய்தி தொடர்பாளர்கள் செய்கின்ற பொழுது நமக்கு எரிச்சலும் கோபம் வருதுன்னா, நீங்க ஒரு நாட்டுடைய பிரதமரை அதை செய்கிறார் என்றால் ரொம்ப தப்பு, ரொம்ப தப்பு. சரி, இவ்வளவு போயிட்டு இருக்குது. இப்போ நம்முடைய முதலமைச்சர் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு கேள்வி வச்சாரு. ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களே, இப்போ வந்து நீங்க வந்து பாஜக கூட கூட்டணி வைக்க போறதா செய்தி வருகிறது. பாஜகவிடம் ஏதாவது ஒப்பந்தம் போடுவீங்களா? குறைந்தபட்ச செயல் திட்டம் போடுவீர்களா? நீட்டுல விதி விலக்கு வேணும் தமிழ்நாட்டுக்கு, தமிழ்நாட்டுக்கான நிதியை வந்து ஒழுங்கா கொடுக்கணும், வகுப்பாரிய திருத்த சட்ட மசோதாவை வந்து நிறைவேற்றக்கூடாது, அது அதை வந்து மாத்தணும், இந்த மாதிரி ஏதாவது குறைந்தபட்ச செயல் திட்டம் போட்டு கையெழுத்து போட்டு கூட்டணி போவீங்களான்னு கேட்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி பதில் இருக்கா? எடப்பாடி பழனிசாமி பதில் இல்லை. அப்ப இவர்கள் எல்லோரும் சேர்ந்து யாரை ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க? நாட்டு மக்களை, தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். தமிழர்களை இளிச்சவாயர்கள் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு இவர்களுக்கு நிச்சயம் என்ன செய்யும்? பாடம் கற்பிக்கும். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என்று நம்முடைய முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார் அல்லவா? நான் சொல்றேன், எஸ், தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும்.
இவர்களுக்கு தக்க பாடத்தை தெரியும். நீங்க போன தேர்தலில் ரெண்டு புள்ளி ரெண்டு ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஊடக விவாதங்களை ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்க. நீங்க ஏதோ வளர்ச்சி அடைஞ்ச மாதிரி நான் டேட்டாவோட வச்சு உங்களுடைய உண்மையான வளர்ச்சி என்னங்கிறத நான் தொடர்ந்து ஊடக விவாதங்களை அம்பலப்படுத்தி கொண்டிருக்கிறேன். தமிழ் கேள்வியிலும் அம்பலப்படுத்தி கொண்டிருக்கின்றேன். நான் இப்ப சொல்றேன், கடந்த தேர்தலில் ரெண்டு புள்ளி ரெண்டு ஆறு, வர்ற தேர்தலில் அதை விட நீங்க குறையத்தான் போறீங்க. ஏன்? ஏன்னா தமிழ்நாடு மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். உங்களுக்கு நிச்சயமாக சம்மட்டி அடி இந்த தேர்தலில் விழும். தேர்தல் முடிவுகள் வருகின்ற பொழுது அந்த முடிவுகளில் உங்களுக்கு விழுந்திருக்கக்கூடிய தேர்தல் முடிவுகளில் சம்மட்டி அடி விழுந்திருக்கும். அதை நீங்க அப்பொழுது பார்ப்பீர்கள். காரணம், நீங்கள் தமிழ்நாட்டிற்கு எதிரானவர்கள், தமிழர்களுக்கு எதிரானவர்கள், தமிழினத்திற்கு எதிரானவர்கள் என்று சொல்லி சோ மீண்டும் ஒரு முறை நம்முடைய மாண்புமிகு பிரதமர் அவர்களுடைய தமிழ் சமூகத்தை கொச்சைப்படுத்துவது போன்ற இந்த வாதத்திற்கு, பேச்சிற்கு என்னுடைய வன்மையான கண்டனங்களை பதிவு செய்து ஒன்றுபட்டு நாம் நிற்க வேண்டிய தருணம் இது என்பதை வலியுறுத்தி விடைபெறுகின்றேன். Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.